இந்நாட்டில் இந்தியர்களை பொறுத்தமட்டில் பெருமளவு வாழும் சமூகமாக இந்துக்கள் இருக்கிறார்கள். அதேவேளை இந்துக்களின் வழிபாட்டு தலங்களின் எண்ணிக்கையும் இங்கே அதிகம் இருக்கின்றன. மக்களின் நல்வாழ்வுக்காக அவர்களின் நலன் வேண்டி இறைவனை நாடி வரும் புனித இடமாக ஆலயங்கள் உருவாக்கப்படுகின்றன. ஆனால் நமது ஆலயங்களை வழிநடத்தும் சிலர் செய்யும் நிர்வாக சீர்கேட்டால், விதிமுறை மீறல்களால் அவ்வப்போது சர்ச்சைகளும் எழுந்த வண்ணம் உள்ளன. இனியும் இதுபோன்ற பிரச்சனைகள் தொடரக்கூடாது என்கிற நோக்கில் மலேசிய இந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் ஒரு கலந்தாய்வு கூட்டம் சுமார் எண்ணூறு பேர் மத்தியில் தலைநகரில் நடைபெற்றது. ஆலயங்களின் சார்பில் பல்வேறு தரப்பினர் கேள்விகளையும் கோரிக்கைகளையும் முன்வைத்தனர். இந்நிலையில் இந்த நாட்டின் இந்து ஆலயங்கள் எவ்வித சிக்கல்களும் இன்றி எந்தவித சர்ச்சைகளும் எழாத வண்ணம் முறையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் பராமரிக்கப்பட வேண்டும் எனும் நோக்கிலும் சில முக்கிய தீர்மானங்களை நிறைவேற்றி அதை ஒற்றுமைத்துறை அமைச்சின் வழி அமைச்சரவை கவனத்திற்கு கொண்டு சென்று புதிய ஏற்பாட்டை செய்திருப்பதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார் ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி. நம் ஆலயங்களில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அவற்றை அடையாளம் கண்டு பிரச்சனைகளை நீதிமன்றங்களுக்கு எடுத்துச் செல்லாமல் நமக்குள்ளேயே அதனை ஆய்வு செய்து முறையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு பிரச்சனைகளுக்கான தீர்வை கண்டுபிடித்து நிவர்த்தி செய்ய வேண்டும். இதற்காகவே ஒரு சிறப்பு குழுவை அமைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாகவும் இதற்கு அமைச்சரவையும் ஒப்புதல் அளித்துள்ளதோடு அந்த சிறப்பு குழுவை நிர்வகிக்கும் அதிகாரத்தை மலேசிய இந்து சங்கத்திற்கு வழங்கி உள்ளதாகவும் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார். இதற்காக பனிரெண்டு தீர்மானங்கள் வரையறுக்கப்பட்டு எட்டு தீர்மானங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டதாகவும் பின்னர் அது அமைச்சரவை பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அவர் கூறினார். அந்த தீர்மானங்களில் முக்கியமான ஒன்று சிறப்பு குழு அமைப்பது மற்றும் ஆலயங்கள் சமூக தலங்களாக செயல்பட முன்னெடுப்பது போன்ற திட்டங்களாகும் என்று அவர் கூறினார். மேலும் இந்தியாவை எதிர்பார்க்காமல் இங்கேயே தொழில்திறன் பயிற்சியை வளர்ப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதோடு அதனை மித்ராவின் வழி பெறப்படும் நிதியின் மூலம் மேற்கொள்வதற்கு அமைச்சரவை சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறினார். எனவே உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தார்கள், உங்கள் பேச்சை நாங்கள் ஏன் கேட்க வேண்டும் என்ற மேம்போக்கான சிந்தனைகளை விட்டுவிட்டு சமுதாயத்திற்காக எல்லோரும் ஒருங்கிணைந்து முறையான விதிகளை பின்பற்றி இந்து சங்கத்தின் ஆலோசனைப்படி நடக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். வரலாற்றில் முதல் முறையாக இந்து சங்கம் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு ஆலய விவகாரங்களுக்கு தீர்வு காண இருக்கிறார்கள். எனவே நாமும் அவர்களுக்கு பக்க பலமாக நின்று தோள் கொடுப்போம் என அவர் விளக்கமளித்தார்.
நமது இந்து வழிபாட்டு தலங்களை நாம் எடுத்துக்கொண்டோம்னா அவர்கள் எதிர்நோக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை ஒன்று நில பிரச்சனை, இன்னொன்று நிர்வாக பிரச்சனை.
இந்த பிரச்சனை இருக்கிறது என்பதை முன்கூட்டியே, அதாவது இன்று இன்னைக்கு கலந்து ஆலோசனை செய்வதற்கு முன்பாகவே இதை பற்றி இந்து சம் இந்து சங்கத்துடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பனிரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அந்த பனிரெண்டு தீர்மானங்கள் எட்டு தீர்மானமாக ஒருங்கிணைக்கப்பட்டு அது எங்களுடைய அமைச்சின் கீழ் அமைச்சின் மூலமாக அது நடந்தது கடந்த ஆண்டு முப்பதாம் தேதி நவம்பர் மாதம். அதன் பிறகு அதன் தீர்மானங்கள் பரிசீலிக்கப்பட்டு கடந்த பனிரெண்டாம் தேதி ஐந்தாவது மூன்றாவது மாதம் பனிரெண்டாம் தேதி மூன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைச்சரவையின் பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டு அந்த தீர்மானங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் அதுல வந்து பனிரெண்டு தீர்மானம் என்பது வெறும் கோயில் நிலம் நிர்வாகம் மட்டுமல்லாமல் கோயில் இன்னும் சமூக தளமாக எப்படி செயல்பட வேண்டும் என்ற அடிப்படை கோரிக்கைகளையும் அந்த தீர்மானத்தில் இருந்தது. சற்று முன்பு கூறியது போல நம்ம நம்மளே ஏன் இந்தியாவிலிருந்து மற்றவர்களை எதிர்பார்த்திருக்க வேண்டும், இங்கேயே அந்த தொழில் திறன் பயிற்சியை வளர்ப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் ஒரு தீர்மானமும் அதில் இருக்கிறது. இதையெல்லாம் பரிசீலித்த அமைச்சரவை அதற்குண்டான நிதியையும் மித்ராவின் வழி அதற்கு செலவினங்களுக்கு எடுத்துக்கொள்வதற்காகவும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது. இது கடந்த பனிரெண்டாம் தேதி நடந்தது. அதன் பிறகு பத்தொன்பதாம் தேதி அந்த மினிட் அப்ரூவ் செய்யப்பட்டு இப்பொழுது எங்களுடைய அமைச்சின் பார்வைக்கு மேற்கொண்ட நடவடிக்கைக்காக வந்திருக்கிறது. அடுத்த கட்டமாக அதில் அந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவது. அதில் முக்கியமான தீர்மானம் முக்கியமாக number two, resolution number two என்ன சொல்கிறது என்றால், சட்டத்திற்குட்பட்டு ஆலய ஆலய நில பிரச்சனை மற்றும் நிர்வாக பிரச்சனை இருக்கக்கூடிய ஆலயங்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய நில பிரச்சனை மற்றும் நிர்வாக பிரச்சனையை தீர்க்கும் ஒரு குழுவை அமைப்பதற்கு இந்து சங்கத்திற்கு ஆஹ் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் வாயிலாக நாம் இரண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கின்றோம். முதலாவதாக, எப்பொழுதுமே நம்ம இந்து சங்கம் ஒரு முன்னெடுக்கின்ற பொழுது ஒரு தரப்பினர் கேள்வி கேட்பாங்க, இந்து சங்கம் உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா, இது நம்மளுடைய மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தா, உங்க பேச்சை ஏன் நாங்க கேட்கணும் அப்படி என்ற ஒரு மேம்போக்குத்தனமான ஒரு சிந்தனை இருக்கிறது. ஆகவே இது முதல் முறையாக இந்து சங்கத்திற்கு, மலேசிய இந்து சங்கத்திற்கு அரசாங்கம் அந்த அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறது. இது வந்து ஒரு வரலாற்றில் ஒரு முதல் முறையாக இந்து சங்கம் அரசாங்கத்தின் அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்டு இந்த இரண்டு பிரச்சனைக்கும் தீர்வு காண இருக்கிறார்கள். முதல் பிரச்சனை நில விவகாரம். இரண்டாவது பிரச்சனை நூத்தி அறுபத்தி ஓரு ஆலயங்கள் இன்சால்வன்சியில இருக்கு. அதற்கு காரணம் நிர்வாகத்தில ஒற்றுமை இல்லை. அது இன்சால்வன்சியில் இருக்கக்கூடிய ஆலயங்கள். நீதிமன்றத்தில் இன்னும் பல ஆலயங்கள் இருக்கின்றன. அதற்கு ஒரு ஆலயம் நம்மளுடைய மாறான் மரத்தாண்டவர் கோவில். ஆகவே இது போன்ற பிரச்சனைகள் நீதிமன்றத்திற்கும் செல்லாமல் ஆஹ் இன்சால்வன்சியின் கீழும் போகாமல் நமது வழிபாட்டு தலங்களை நாம் உள்கட்டமைப்பின் வகை வழியிலே அதை சி அதை முறைப்படுத்தும் அதிகாரத்தையும் இந்து சங்கத்திற்கு அரசாங்கம் வழங்கி. ஆகவே ஒரு விதிமுறையை இதுதான் சரி என்று அவர்கள் கலந்து ஆலோசித்து உருவாக்குகின்ற பொழுது ஆலய நிர்வாகம் அதை கடைபிடிக்க வேண்டும். அதை கடைபிடிக்க மறுத்தால் அதற்குண்டான பின் விளைவுகளை எதிர்நோக்குவதற்கு சம்பந்தப்பட்ட ஆலயங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா அவங்க எல்லா விஷயத்தையும் சீர்தூக்கி பார்த்து பலருடைய கலந்து பேசிதான் அவங்க விதிமுறையை ஒரு கொண்டுட்டு வருவாங்க. இது நமக்கு மட்டுமல்ல, நீங்க தேவாலயங்கள் எடுத்துக்கொண்டா ஒரு தேவாலயம் கட்ட வேண்டும் என்றால், கிறிஸ்துவ தேவாலயம் கட்ட வேண்டும் என்றால் அவங்க முதல்ல அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கிட்டு தான் தேவாலயம் கட்ட முடியும். அப்ப அவங்க ஒரு விதிமுறைக்கு உட்பட்டு இருக்கின்ற பொழுது இன்று அரசாங்கம் அங்கீகாரம் வழங்கி இந்து சங்கம், மலேசிய இந்து சங்கம் சில நடைமுறைகள் உருவாக்கினால் இந்து ஆலயங்கள் அந்த அந்த விதிமுறைகள் உட்பட்டு செயல்பட வேண்டும். அதற்குட்பட்டு செயல்பட மாட்டோம், எங்கள் வழியில் தான் செய்வோம் என்றால் அதற்கு சமூக அவர்களுடைய பிரச்சனை சமூக பிரச்சனையாக உருமா உருமாற்றப்படக்கூடாது. ஏன்னா நமக்குன்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம், அதற்கு அரசாங்கம் அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது. அதை தொடர்ந்து அதில் செயல்படுத்துவதற்காக மித்ராவின் ஃபண்டு யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் அமைச்சரவை அது நம்ம கேட்கல, நம்மளோட கோரிக்கை அது கிடையாது. ஆனா அரசாங்கமே நீங்க டிபேட் நடத்தணும்னு சொல்றீங்க, நீங்க ஒரு ரிசோர்ஸ் சென்டர் எங்க ஸ்காலர்ஷிப் கிடைக்குது, எங்க நமக்கு வந்து தொழில்துறை தொழில் முனைவோருக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இந்த ரிசோர்ஸ் சென்டர்லாம் ஆலயங்கள் பெரிய ஒரு இந்து சங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆலயங்களில் அந்த ரிசோர்ஸ் சென்டர் வைப்பதற்கான அந்த நிதி உதவி இதை அனைத்தையும் மித்ராவில் பெற்றுக்கொள்ளும்படி அரசாங்கம் ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.